நடங்க செய்யும் கபிஸ்தலம் காவல்துறையை
கபிஸ்தலம் காவல்துறையை வன்மையாக கபிஸ்தலம் காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இன்று நாங்கள் இன்று நாங்கள் சாதி வெறியர்களை சாதி வெறியர்களை கண்டிக்கத்தான் வந்தோம். கண்டிக்கத்தான் வந்தோம். ஆனால் காவல்துறை ஆனால் காவல்துறை எங்களின் உரிமையை எங்களின் உரிமையை தடுக்க பார்க்கிறது, தடுக்க பார்க்கிறது, நசுக்க பார்க்கிறது, நசுக்க பார்க்கிறது. இந்த கொடுமையை இந்த கொடுமையை வெளியில் சொல்லக்கூடாது, வெளியில் சொல்லக்கூடாது கூடாது என்று கூடாது என்று அராஜகம் செய்கிறது, அராஜகம் செய்கிறது, அராஜகம் செய்கிறது, அராஜகம் செய்கிறது. என்ன கொடுமை இது? என்ன கொடுமை? என்ன கொடுமை இது? ஜனநாயக நாட்டில், சமூக நீதி நாட்டில், சமூக நீதி நாட்டில் போராடக்கூடாதா? போராடக்கூடாதா? எங்கள் வழிகளை எங்கள் வழிகளை சொல்ல கூடாதா? சொல்ல கூடாதா? என்ன அநியாயம்? என்ன அநியாயம்? காவல்துறை, காவல்துறையே, காவல்துறை, காவல்துறை, எங்களுக்கு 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 எங்கள் உரிமையை எங்கள் உரிமையை தயவு செய்து மறுக்காதே, தயவு செய்து மறுக்காதே. சட்டத்திற்கு உட்பட்டு சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் நடக்கிறோம், நாங்கள் நடக்கிறோம். எங்களை அழித்ததற்காக கூட்டத்தை கூட்டிக் கொண்டு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு அருவாளை எடுத்துக்கொண்டு அருவாளை எடுத்துக்கொண்டு எந்த கிராமத்திற்கும் எந்த கிராமத்திற்கும் செல்லவில்லை, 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 செல்லவில்லை. அவர்களை கண்டிப்பதை விட்டுவிட்டு அவர்களை கண்டிப்பதை விட்டுவிட்டு போராடுகிற எங்களை போராடுகிற எங்களை தடுக்க ஏன் வருகிறார்? தடுக்க ஏன் வருகிறார்? தடுக்க ஏன் வருகிறார்? தடுக்க ஏன் வருகிறார்? உனக்கும் உனக்கும் உங்களுக்கும் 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 சாதி வெறியர்களுக்கும் சாதி வெறியர்களுக்கும் கூட்டு உறவு உண்டு, கூட்டு உறவு உண்டு. பூண்டு கவுண்டு கலை என்பவன், கவுண்டு கலை என்பவன் காவல்துறை உறவோடு காவல்துறை உறவோடு அத்தனை அராஜகங்களையும் அத்தனை அராஜகங்களையும் செய்து கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். ஏன் இதுவரை ஏன் இதுவரை தடுக்கவில்லை? தடுக்கவில்லை. அவனால் உங்களுக்கு அவனால் உங்களுக்கு நிறைய லாபம் நிறைய லாபம் வருகிறது, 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 வருகிறது. மாதம் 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 பல லட்சம் ரூபாய், பல லட்சம் ரூபாய், பல லட்சம் ரூபாய், பல லட்சம் ரூபாய் நீங்கள் சம்பாதித்து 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 கொண்டிருக்கிறீர்கள், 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 கொண்டிருக்கிறீர்கள். அதனால் தான், அதனால் தான், அதனால் தான், அதனால் தான் எங்களின் போராட்டத்தை எங்களின் போராட்டத்தை நசுக்க பார்க்கிறீர்கள், நசுக்க பார்க்கிறீர்கள். மணல் கொள்ளை நடக்கிறது, மணல் கொள்ளை நடக்கிறது, கஞ்சா வியாபாரம் நடக்கிறது, கஞ்சா வியாபாரம் நடக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம் விற்கப்படுகிறது, சாராயம் விற்கப்படுகிறது. இதையெல்லாம் தடுக்காமல் இதையெல்லாம் தடுக்காமல் போராடுகிற எங்களை போராடுகிற எங்களை தடுக்க நினைப்பதா? தடுக்க நினைப்பதா? விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
காவல்துறை விட மாட்டோம். காவல்துறை விட மாட்டோம். உங்களுக்கும் தீபாவளிக்கும் உங்களுக்கும் தீபாவளிக்கும் தலித் மக்கள், தலித் மக்களை தலித் மக்களை, தலித் மக்களை உரிமை செய்யும் சாதி வரிகளை தடுத்தது உண்டா? தடுத்தது உண்டா? தடுத்தது உண்டா? தடுத்தது உண்டா? இந்த வேகத்தை இந்த வேகத்தை அங்கே ஏன் காட்டவில்லை? அங்கே ஏன் காட்டவில்லை? எங்களை ஏன் தடுக்கிறார்? எங்களை ஏன் தடுக்கிறாய்? சண்டை செய்யவில்லை. சண்டை செய்யவில்லை. போராடத்தான் வந்திருக்கிறோம். போராடத்தான் வந்திருக்கிறோம்.
ஏய் அண்ணே, தண்ணி வந்துருச்சுண்ணே. டேய் அழகரே, ஃபோன் பண்ணி தண்ணியும் பிஸ்கட் பாக்கெட் இருக்கு, அவனை எடுத்து வர சொல்லுடா. ரீகனுக்கு ஃபோனை போடு. தண்ணியும் பிஸ்கட் பாக்கெட் இருக்கு, ஐநூறு சொல்லியிருக்கோம், எடுத்து வர சொல்லிவிடு.
காவல்துறை திட்டக்கூடாதுன்னு பத்து முறை வந்து பத்து வந்து உட்கார் உட்கார்
அப்படிதான் உட்காரு. அப்படியே உட்காரு.
பந்தல பிடிச்சு பண்ணி ஒன்று டிஸ்டர்ப் பண்ணாது.
வாங்க வாங்க வணக்கம்.
பிடிக்க வந்து வீடியோ மட்டும் பண்ணு.
சரி,
ஏன் தண்ணி
எத்தா கடையில் வாங்கப்பா.
மைக் எங்கப்பா? ஏய் மைக் எங்கப்பா?
மைக் இருக்கு, நீ எடுத்த உடனே செட் ஆகுறேன்னு அவன் என்ன பண்ணுவான்? ஏய் மைக் எடுத்தடா. மைக்கெல்லாம் அவன் ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டான். எங்க அழகரை சந்தேகப்படாதீங்க.
யார் தடுத்தது?
யாரும் இல்லை, சும்மா அங்கேயே ரெடி பண்ணி வச்சுட்டான்.
தம்பி வந்து உட்காருங்கப்பா. ஏப்பா அங்க போய் நின்னுட்டு இருக்கீங்க?
அரசுலாம் ஒன்றும் ஆக மாட்டோம், பயப்பட உட்காருங்களா. அரசு போடலாம் போங்க அந்த பக்கம்.
ஆமா.
அரசு நின்று ஓரமாக வண்டி வண்டி நம்ம அரசு பண்ணி என்ன என்ன பண்ணிட போகிறாங்க நம்மளை? மண்டபத்தில் கொண்டு வைப்பாங்க, சாயங்காலம் விட்டுருவாங்க, அவ்வளோதான்.
மேட்டு தடா வண்டி வந்துருச்சா? நம்ம வண்டியா?
அவர் இருந்தால் தான் வாங்கிக்கிறேன். அவர் போனாரா? அவர் அடிச்சுக்க இல்லை, ஒரு பத்து நிமிஷம் அடிக்கிறேன்னாரு. அடிச்சோன்னே அவர் எடுத்துக்கிட்டு வந்துரு. ஏ கதிர் என்ன சொல்கிறாருன்னா, வன்னியரசு கூட இருக்காராம், ஏதாவது ஒரு
ம் ம்
கார்ல தானே வராரு.
யாரு?
ஒண்ணு கிளம்பி ஒவ்வொருத்தரும் மட்டமா இருக்கானுங்க. பத்து மணிக்கு சொன்னாங்க.
ஹலோ.
அதுல இருந்து ஒரு மூணு ரெண்டு போட்டா தள்ளி பாரு, ஒரு போட்டா தள்ளி பாரு. யாரு? ஏழு பேர் தான்.
தண்ணி பாட்டில் எடுக்க போறோம். தம்பியா?
அப்படியே உட்காரு.